அன்பான மக்களே, இன்னைக்கு மகாநதி ப்ரொமோ வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோ வந்து கொடுத்துருக்காங்க. எடிட்டர் வந்து நேற்று போஸ்ட் போடும் போதே வந்து நான் வந்து ஒன்று கெஸ் பண்ணேங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் ஃபேமிலி சைட்லேருந்து யாரையாவது கொண்டு வருவாங்க. இப்போ விஜயோட அம்மா இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பேசலாம் அப்படின்னு வீடியோ ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ப்ரொமோ வந்ததுக்கப்புறமா ட்விஸ்ட்டு இந்த மாதிரி ஆகுமே நான் வந்து அதை தூக்கிட்டு இந்த வீடியோவுக்கு வந்துட்டேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நான் எதிர்பார்த்தது விஜய் பக்கம்தான். இப்போ விஜய் காவேரி இங்கே வந்திருக்காங்க. விஜய் காவேரி வீட்டிலேருந்து விஜய் வீட்டுக்கு காவேரி வந்ததுக்கப்புறமா அவங்களோட இதை வந்து காவேரி கிட்ட வந்து எடுத்து சொல்லுவார் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்த்தேன். இப்போ இங்கே காவேரி ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஏன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த சீரியல் வந்து மகாநதி, அதாவது இந்த நதி ஃபேமிலிக்குள்ளே மட்டும்தான் ப்ராப்ளம் வர முடியும். ஏதாவது ஒன்று வந்தால் மட்டும்தான் வந்து இது ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே வந்து அஃபெக்ட் பண்ணும் இல்லையா. விஜய்க்கும் காவேரிக்கும் ப்ராப்ளம் அப்படின்னா அது அவங்கக்குள்ள, அதாவது ஆடியன்ஸுக்கு வந்து இப்போ மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ நதி ஃபேமிலியில் வந்து ப்ராப்ளம்னா ஃபேஸ் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் தான் நமக்கு இப்போ வந்திருக்கு இல்லையா. அது வந்து நான் நினச்சிருந்தேன் விஜய் காவேரிக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும். விஜய் காவேரிக்கு ப்ராப்ளம் வந்திருந்தால் ஃபேன்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி ஏதாவது புதுசாக யாராவது இப்போ வெண்ணிலா வந்தாங்க இல்லையா, அப்போல்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனை, நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து நொந்துக்கிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வந்துருவாங்களோ அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து விஜய் சைடுலேருந்து ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒரு ஃபேமிலியை கொண்டு வருவாங்களோ, ஃபேமிலி அப்படின்னா விஜயோட அம்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். ஆனால் அதை தவிர்த்துட்டு இப்போ கரெக்டு தான் காவேரி ஃபேமிலிக்குள்ளே கொண்டு வந்திருக்கனால ஃபேமிலிஸ் தான் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ விஜய் அந்த இடத்துல போய் நிற்பார். விஜய் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் டவுன் ஆகி உட்கார முடியாது. அதனால வந்து உட்காரக்கூடாது, உட்காந்தாலும் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால இவங்களை வந்து டவுன் ஆக்கி விட்டாங்க. யாரா? நதி ஃபேமிலியை. இப்போ கங்காலேருந்து யமுனாலேருந்து அவன் அம்மா சாரதாலேருந்து இந்த மாதிரி பிரச்சனையில் உட்காந்துருக்கும் போது அப்போ விஜயும் சரி காவேரியும் சரி அந்த இடத்துல போய் நின்று தான் ஆகணும், அவங்க தான் அதை பார்த்தாகணும். காவேரி இப்போ சுச்சுவேஷன் இப்படி இருக்கிறனால அவங்கள விட்டுட்டு விஜய் வந்து காவேரி நீ மட்டும் போ அப்படின்னு சொல்லவும் முடியாது. இப்போ அவங்க ஃபேமிலியில் டவுன் ஆகி இருக்கிறதுனால விஜய் அந்த இடத்துல போய் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க இல்லையா. அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்த குடும்பம் வந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். இப்போ பசு வந்து செமத்தியாக அடி வாங்கிட்டு போயிருக்காரு விஜய் கிட்ட. அப்படின்னு இருக்கும்போது அவர் வந்து எப்படி அமைதியாக இருப்பார் அப்படிங்கிற பெரிய பெரிய எனக்கு கேள்வி இருக்குங்க. பசுபதி வந்து தான் இந்த மாதிரி ஒரு செட்டப்பை ரெடி பண்ணி விட்டுருப்பாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட் வருது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு வரப்போ வந்து காரில் மோதிட்டு போனார் இல்லையா, அந்த வந்து விஜய்க்கு வந்து அது வந்து மனசுக்குள்ளே இருக்குது. அப்போ பசுபதி என்ன ப்ராப்ளம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். இந்த ஃபேமிலியை வந்து பசுபதி தான் அனுப்பி வச்சார் அப்படின்னா ஈஸியாக வந்து அதை கண்டுபிடிச்சாரு விஜய் அப்படின்னா கண்டிப்பாக அதை முறியடிச்சிருவார். ஆனால் அவங்க வந்து வேறு மாதிரி இப்போ ஃபோட்டோலேருந்து ஃபோட்டோஸ் தான் இப்போ ஆதாரமாக காட்டுறாங்க. ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இல்லைங்க, 3 பிள்ளை 4 பிள்ளை இருக்குது. அதுதான் கொஞ்சம் எனக்குமே கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த சந்தானத்துக்கு இத்தனை பிள்ளைகள், 8 பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இறந்து போயிட்டார். அப்போ அவர் வந்து உண்மையை சொல்ல முடியாது. உண்மை அப்படின்னா இதுதான் அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. அதனால் ஃபோட்டோஸு நிறைய நிறைய ஏதாவது ஒரு விஷயங்களை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அடிச்சுப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. அதை எப்படி சமாளித்து வெளியே வர்றாங்க காவேரி அப்படிங்கிறது தான். காவேரி வீக்காக இருந்தால் விஜய் வந்து ஸ்ட்ராங்காக எப்படி இருப்பார் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா. நான் விஜய் ஃபேமிலியை வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். டைரக்டரு ரைட்டர் எல்லாமே வந்து காவேரி ஃபேமிலியை நதி குடும்பம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நதி குடும்பத்தில் தான் சிக்கலை உண்டாக்கியிருக்காங்க. அதை எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அன்எக்ஸ்பெக்டடாக வந்து இன்றைக்கி நடந்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சந்தானத்துக்கு 2 குடும்பம் அப்படிங்கிறது தான். பரவாயில்ல, இருக்கட்டும், பார்ப்போம், எது வந்தாலும் பார்ப்போம் அப்படின்னு காவேரி விஜய் வந்து துணிஞ்சிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வீடு இதோட வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருவாங்க. வீடு பேச்சை பேசாதீங்க அப்படின்னு சொல்ல முடியும். காவேரி பேரில் எழுத மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருந்தோம். இந்த ஃபேமிலிக்குள்ளே என்ன எப்படியெல்லாம் அவங்க நடத்துகிறாங்க, என்னெல்லாம் ஒரு திருமுள்ளு வேலையெல்லாம் அடுத்தடுத்து நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். நம்ம எதிர்பார்க்காத விஷயம் நடந்திருக்கனால இந்த பசுபதி பின்னாடி இருந்து அவங்கள இயக்குறாங்க அப்படிங்கிறது என்னோட கெஸ்ஸிங். ஆமாம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா?